வணக்கம். ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த குருப்பெயர்ச்சியில் பலனில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் குருப்பெயர்ச்சி இந்த கோச்சார ரீதியாக என்ன பலனை கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டில் வந்து மிதுன ராசி அண்டு கடக ராசி நம்ம ஏற்கனவே ரெண்டு ரெண்டு ராசிகளாக போட்டுக்கிட்டு வரோம். இப்போ மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் பார்ப்போம். இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு மிதுன ராசி வந்து மூன்றாம் இடம், அதாவது மேஷம் முதல் இடம், ரெண்டாம் இடம் ரிஷபம், மூணாம் இடம் வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் இப்பொழுது ரிஷபத்தில் 12ஆம் இடத்துல இருக்கார். அதாவது ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல, மிதுனத்திற்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அது ஒரு மறைவு ஸ்தானம் தான். இருந்த பொழுதிலும் மிதுனத்திற்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு யோகம், மனை யோகம் மற்றும் வாகன யோகம் மற்றும் பல்வேறு விதமான நம்மளுடைய புகழ் அந்தஸ்து பெருக்கக்கூடிய விஷயங்களை வாங்கக்கூடிய ஒரு செல்வாக்கான இடம்தான் நான்காம் இடம். தாயாருடைய உடல் நலத்தையும் குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடத்தை வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதாவது அந்த இதன் மூலம் என்ன அப்படிங்கிற கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு குழந்தை செல்வங்கள், மற்றபடி விடுபட்ட பூர்வீக சொத்துக்கள், எதிர்பார்த்த பல்வேறு விதமான நன்மைகளும் அவர்களுக்கு எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த சில சிக்கல்கள் எல்லாமே தீரும். உடல்நிலை கொஞ்சம் தேறி வரும். மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும் இது வரைக்கும். நான்காம் இடம் இருந்தது தாயார் ஸ்தானம். தாயாருடைய உடல்நிலையும் அவங்களுடைய அந்த சின்ன சின்ன ஒரு மருத்துவம் சார்ந்த செலவுகள்லாம் இனி குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துடைய ஆறாம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ஒரு ருணரோகம், அதாவது நோயை குறிக்கக்கூடிய இடம். மிதுனத்திற்கு ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதை பொறுத்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாள் ஒரு விஷயங்கள் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த மருந்து குறையும். உடல் ரீதியான பிரச்சனைகள் குறையும். இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு ஒரு விஷயத்தில் அவங்க பாதிக்கப்பட்டு மற்றவர்களால் அடக்கி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்துருந்துச்சுன்னா அதெல்லாம் விழுகும். அதாவது அடக்கி வைக்கப்பட்டதுன்னா இப்போ சிலவங்க அளவுக்கு மீறிய கடன்கள், பிரச்சனைகள், ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து வெளியில் தலை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதுக்கடுத்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துடைய எட்டாம் வீட்டை குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, இதெல்லாம் கோச்சார பலன்கள். எட்டாம் பார்வை என்பது ஆயுள் ஸ்தானம், துர்ஸ்தானம் என்று சொல்வார்கள். அதில் வந்து அந்த இடத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த அவர்களுக்கு எதிர்பாராத சில முக்கியமான லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அஷ்டமஸ்தானம் வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு இந்த மாதிரி குரு பகவான் அல்லது ஒரு சுப கிரகங்கள் பார்க்கும்போது எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுகாரும் அவங்க வந்து ஒரு பெரிய மன உளைச்சல், நம்ம ஏன்டா இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதுவுமே நம்ம செய்ய முடியலையே, நம்மளுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமாக போகுதே அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் வந்து மாறும். பூர்வீக சொத்துக்கள் தகப்பன் வழியில் சப்போர்ட்டுகள் கிடைக்கும். தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பூர்வீக சொத்துக்களுடைய பங்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல கல்வி கிடைக்கும். இளைய சகோதரர்களுடைய அதாவது இவருடைய மூத்த சகோதரர்கள் அவங்களுடைய உறவுகள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அது மட்டுமல்ல, தாயார் வழி சொந்தங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய சில நன்மைகளும் இவர்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகளுக்கு வெளியூர் சுற்றுலா செல்வீர்கள். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லது. அதே நேரத்தில் 12ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். நேரடியாக உங்களுடைய பார்வையினுடைய பலன்களை மட்டும்தான் நீங்கள் அனுபவிப்பீர்களே தவிர நேரடியாக குருவினுடைய பலன் என்பது மிதுன ராசிக்கு அவ்வளவாக கிடைக்காது. அதுவும் 12ஆம் இடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய செலவை வந்து அவர் கொஞ்சம் கட்டுப்படுத்துவார். 12ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மறைவு ஸ்தானம் தான். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரும்பாலும் வந்து ஒரு பெரிய லெவலில் எந்த விதமான சக்ஸஸ்ஃபுல் விஷயத்தையும் செய்யாது. அப்படியா செஞ்சாலும் அந்த இடத்துல வந்து ஒரு மறைவு ஸ்தானமாக ஒரு அசுப கிரகங்கள், அதாவது ராகு, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் ஒரு வீரியம் குறைந்து இருக்குமே ஒழிய இந்த மாதிரி ஒரு முழு சுவர் வந்து அங்கே இருக்கிறது வந்து ஒரு உங்களுடைய செலவையும் எதிர்பாராத செலவுகளையும் தேவையில்லாத நஷ்டங்களையும் குறைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் என்பது ரொம்ப அற்புதம். இந்த குரு பெயர்ச்சி அழகான உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. இருந்த உங்களுக்கு இடத்துல உங்களுடைய குருவின், அதாவது உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் இருப்பது என்பது உங்களுடைய அதாவது லாபம் நீங்கள் சம்பாதிக்கிறது, வீடு மனைகள் வாங்குறது, உங்களுடைய சொத்துக்களை பெறுவது, இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சில தயக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கேது பகவான் இருக்கிறதுனால. ஆகையினால நீங்கள் எந்த விஷயத்தையும் லேட் பண்ணாமல் உங்களுடைய விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக அந்தந்த நேரத்தில் செஞ்சிருங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த விதமான ஒரு இதில் 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல கோச்சாரத்தில் ராகு இருப்பது, தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். ஸோ நீங்கள் வந்து இப்போ உள்ள சூழ்நிலையில் தொழிலை வந்து வேறு எந்த மாற்றமும் செய்ய வேணாம், அதே நிலையிலேயே ஓடட்டும். அது நல்ல லாபத்தையே கொடுக்கும். வெளிநாட்டு யோகங்கள் வந்தால் நல்லா சரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போங்க. உடல் உபாதையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் அவர் வந்து 5ஆம் பார்வையாக பார்ப்பதனால் வந்து நிச்சயமான முறையில் நல்லா இருக்கும். தாயாருடைய உடல்நலம் நல்லா இருக்கும். உங்களுடைய உடல்நலம் இதுவாரும் நீங்கள் வந்து பட்ட துன்பங்கள், ஏன்னா 6ஆம் இடத்தை வந்து குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்ப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை செல்வங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக பேசுங்க. உங்களுக்கு அதுக்குண்டான சூழ்நிலையும் வந்துருச்சு. அதாவது 7ஆம் பார்வையாக பார்ப்பதன் பொருட்டு உங்களுக்கு வந்து அந்த இடத்துல அந்த காரகத்துக்குரிய சில கிரக அமைப்பை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு கல்யாணம் தொடர்பான விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த இடத்தை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலனை கொடுக்கும். குரு 12இல் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு அசுப செலவுகளை தடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுப்பார். அது எந்த விதமான இதுவும் இல்லை. பெருமாள் வழிபாடை செய்யுங்கள். முடிந்த அளவிற்கு ஆஞ்சநேய பகவானை சனிக்கிழமை அன்று நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. முடிந்தவரை பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. எந்த சூழ்நிலையும் ஆர்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு முடிந்த அளவிற்கு எல்லா விஷயங்களையுமே நீங்கள் வந்து ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வச்சுக்கிறோங்க எப்பயுமே. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய டிசிஷன் நீங்கள் எடுத்துக்கிறோங்க. இருந்தாலும் உங்களுக்கு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு செகண்ட் ஒரு எக்ஸ்பர்ட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்கறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க வையகம். அடுத்து கடகராசி. கடகராசியை பொறுத்தவரைக்கும் காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு, சுகஸ்தானாதிபதி, சந்திரனுடைய அதிபதியான வீடு. சந்திரன் தான் வந்து இதுக்கு அதிபதியான வீடு. எப்பயுமே அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தேனி போல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். மைண்ட்லேயும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. டம்மி ஆனாலும் அதே மாதிரி டம்மியாகவும் ஆயிடுவாங்க. இந்த இந்த குரு பயிற்சி என்பது ஒரு அற்புதமான உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வில் வந்து 11ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து இருக்கார். குரு பகவான் வந்து கடகத்துக்கு 11ஆம் இடம் என்பது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடம். என்னன்னா லாபஸ்தானம். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் இதுவரை அவங்க அஷ்டமத்தில் சனி பகவானுடைய ஒரு பிடியில் இருந்தாலும் லாபஸ்தானத்துக்கு குரு வருவதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நிச்சயமான முறையில் அவங்களுடைய பிஸ்னஸ் ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ மற்ற எந்த விதமான சூழ்நிலையிலும் அவருக்கு அடைபட்ட விஷயங்கள் அனைத்தும் திறந்து வைக்கப்படும். கொஞ்சம் மூச்சு விடுவாங்க. இப்போதைக்கு சனீஸ்வர பகவானுடைய கருணையில் அந்த பிடியிலிருந்து கொஞ்சம் தளர்ந்து கொஞ்சம் மூச்சு விடுவதற்கு உண்டான காலம் இந்த இவர்களுக்கு இருக்குது. உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள், மற்ற விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 9க்கு உடையவன் தான் குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு 6, 9, 6ஆம் இடம் என்பது அது ஒரு மறைவு ஸ்தானம் தான். நோய்களை குறிக்கக்கூடியது ருணரோகஸ்தானம் என்று சொல்ல, 9ஆம் இடம் என்று சொல்ல பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் இப்போ வந்து 3ஆம் இடத்தை வந்து 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம். 3ஆம் இடம் என்பது உங்களுக்கு என்னென்னா கன்னி. அதை வந்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் பார்வை என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. 3ஆம் இடம் என்பது வித்தையை குறிக்கக்கூடியது, அப்புறமா நண்பர்களை குறிக்கக்கூடியது, சகோதரத்தை குறிக்கக்கூடியது. இந்த வகையான காரகத்துவங்கள் உங்களுக்கு பெருகும். நண்பர்கள் வட்டாரத்தில் வெளி வட்டார தொடர்புகள் பெருகும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக சில விஷயங்களை முடிவெடுப்பீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு முடியும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சின்ன சின்ன தடங்கல்களும் பிரச்சனைகளும் நீங்கள் சந்தித்தாலும் உங்களுக்கு வந்து எதிர்காலம் என்பது ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 5ஆம் இடம் என்பது பூர்வ ஜென்ம புண்ணியமாக அவர் வந்து மூன்றாம் இடத்தை 5ஆம் இடம் பார்வையாக பார்ப்பது என்பது ஒரு நல்ல ஒரு செல்வாக்கை ஏற்படுத்தக்கூடியது. தைரியமாக நீங்கள் லேண்டு வாங்குவீங்க, நண்பர்கள் மூலியம் பெரிய லாபம் கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்க, உங்களுடைய ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பது என்பது ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டால், சொந்தத்திலேயே பொண்ணு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சொந்தம் இங்கே தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு சொந்தத்திலே பொண்ணு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமண யோகம் கைவிடும், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஆகவே இந்த ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பது என்பது கடகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இந்த குரு பெயர்ச்சி வந்து அமைகிறது. அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடமாகவும் பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானத்தை ஒன்பதாம் இடமாக பாக்கியஸ்தானம் பார்வையாக அவர் பார்க்கிறார். ஸோ இது இந்த விஷயம் என்பது ஒரு நல்ல ஒரு கடகத்துக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி அவருடைய வாழ்வை வந்து சீர்தூக்கும். அதாவது அஷ்டமத்து சனியில இருந்து இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட அவர்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றம் தான். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார், நல்ல விஷயத்தை செய்வார். அவர் பார்க்கக்கூடிய அந்த ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து உங்களுக்கு திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் மற்றும் நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், இப்போ உங்களுக்கு தகப்பன் வழியில் கிடைக்கக்கூடிய லாபங்கள், நீங்கள் இப்போ நண்பர்கள் வரக்கூடிய கிடைக்கக்கூடிய லாபங்கள் மற்றும் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கூட இதில் இருக்கிறது. வித்தைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கணும்னு ஆர்வம் வரலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்போது மூணாம் இடம் என்பது வலுப்பெறும் பொழுது அவர்கள் வந்து புதிய கல்வியை தேடுவார்கள், புதிய விஷயங்களை நாடுவார்கள், புதிய விஷயங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை உருவாக அதற்கு குரு பகவான் ஒரு ஞானவானாக இருந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் செய்வார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் ஏற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்கும். உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்தை பாருங்கள். உறவுகளிடம் பேசும் பொழுது கொஞ்சம் கனிவாக பேசி பழகுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சனி பகவான் அதே இடத்தில் இருக்கிறார். ஸோ சனி பகவானும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் மாறும் பொழுது நிச்சயமாக அவரும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அப்பொழுது ஏற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக அமைந்து வாழ்வில் மிகப்பெரிய நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். திங்கட்கிழமை சோமவாரம் விரதம் இருங்கள். முடிந்த அளவிற்கு யாராவது ஒரு சின்ன பிள்ளை, அனாதை பிள்ளை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, உணவுக்கு ஏதாவது கொடுங்க. நிச்சயமான முறையில் அவங்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய அன்பும் நம்மளுக்கு அவங்களுடைய ஆத்மாவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறவங்க. மற்ற அனைத்தையும் குரு பகவான் பார்த்து கொள்வார். நல்லதே நடக்கும். வாழ்க வையகம். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம்.